Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு-10 வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதற்கு முன்னாடி போட்ட வீடியோஸோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கான முதல் கேள்வி 51வது கேள்வி, தாமரை இறை நீர் போல ஓமை கூறும் பொருளை யாதென கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை இலை நீர் போல அப்படிங்கிறது என்னது? பட்டும் படாமல் இருத்தல். அடுத்த ரெண்டாவது கேள்வி, பேரறிவாளன் திருப்போல என்னும் ஓமை கூறும் பொருள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் திருப்போல அப்படின்னா கற்றவர்கள். ஓகேவா, அந்த மாதிரி மீனிங் வரும். அது வந்து என்னது? எல்லாருக்கும் பயன்படும், பலருக்கும் பயன்படும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, பலருக்கும் பயன்படும். அடுத்தது சரியான இணையை கண்டறிக. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், இடியோசை கேட்ட நாகம் போல விரைவு, குன்றின் மேலிட்ட விளக்கு போல வேதனை, அடுத்தது காட்டும் பளிங்கது போல சேர்ந்திருத்தல். இதில் வந்து சரியான இணை வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இலவு காத்த கிளி போல அப்படிங்கிறது ஏமாற்றம், ரொம்ப நாள் காத்துக்கிட்டு நடக்காதது ஏமாற்றம். இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா வந்து என்னதுன்னா அச்சம், பயந்து ஓடுறது, அச்சம் அந்த மாதிரி வரும். குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா எல்லாருக்கும் வந்து தெரியக்கூடிய ஒரு விஷயமாய் வரும். அடுத்தடுத்து காட்டும் பளிங்கு போலனா கண்ணாடி போல, என்ன இருக்கோ அது அப்படியே வந்து காட்டக்கூடியது. வீரர்கள் நாட்டை காத்தனர் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வீரர்கள் நாட்டை காத்தனர், ஐ வந்து வந்திருக்கு. அப்ப இது வந்து என்னது? செய்வினை வாக்கியம். வஉசி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வஉசி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? எப்பவும் எண்ணிக்கை மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா யாவை தான் வந்து வரும். அடுத்து வஉசி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் எனும் பன்முகத்தன்மைகள் பெற்றிருந்தார். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வஉசியின் பன்முகத்தன்மைகள் யாவை? அடுத்தது குவிந்து குவித்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். இதான் வந்து சரி. அடுத்து சரியான சொற்சொடரை தேர்வு செய்க. இல்லை படிச்சுட்டு எது வந்து சரியான சொற்சொடர் அப்படின்ட்டு சொல்லுங்க.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். அடுத்து அகர வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்வு செய்க. அகர வரிசைப்படுத்துக பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து என்னது? 2 4. ஓகேவா, 2 4 தான் வந்து சரி. ஏன்னா இந்த இற்று இன்னு இருக்கா, இந்த இற்று இந்த இன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி லெட்ரு, இந்த இல்லு வந்து இதற்கு முன்னாடியே வந்துடும். அப்போ அழகு தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். அது காப்பு, காப்பு இக்கு, இக்குக்கு அடுத்து என்னது? இச்சி, இச்சிக்கு பிறகு தான் இந்த சேயெல்லாம் வந்து வரும். அதனால இதுவும் இதுவும் வந்து சரியானது. 2 4 சரி. எழுதிய பாடல் எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து என்னது? எழுதிய பாடல் அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். மகிழ் என்ற சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் அப்படிங்கிறதோடைய வினையாளனின் பெயர் வந்து என்னது? மகிழ்ந்தோர். எழுது என்ற வேர் சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. ஆன்சர் என்னது? எழுது அப்படிங்கிறது வேர் சொல்லில் இருந்து வினையெச்சம் வந்து என்னது? எழுதி. ஏன்னா இதில் ஈ வருதா, அதனால இது வந்து வினையெச்சம். இங்கே வந்து மகிழ்ந்தோர், இது வினையாளனின் பெயர், இது வந்து பெயரெச்சம் வரும். ஈ கூட்டல ஏ, அதனால இது வந்து பெயரெச்ச தொடர். அ வந்த பெயரெச்ச தொடர், ஈ வந்த வினையெச்ச தொடர். மகிழ்ந்தார் அப்படிங்கிறது வினைமுற்று, மகிழ்ந்தோர் அப்படிங்கிறது என்னது? வினையாளினி பெயர். மகிழ்ந்த அப்படிங்கிறது பெயரெச்சம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது வினையெச்சம். கற்றார் அப்படிங்கிறதுடைய வேறு சொல். ஆன்சர் வந்து என்னது? கற்றார் அப்படிங்கிறது கல்லுன்னு வரும். மாலா டேஸ் விழுந்தாள். ஆன்சர் வந்து என்னது? மாலா பள்ளத்தில் விழுந்தாள். ஓகேவா? அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்புதான், எந்த அறம் செய்ய விரும்பு வந்து சரியான லெட்டர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி, அறம் செய்ய விரும்பு. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ட்ரஸ்ட், கருணை, பேட்ரியட்டிசம், அறக்கட்டளை, ஹியூமானிட்டி, மனிதநேயம், மெர்சி, நாட்டுப்பற்று. இதில் வந்து எது வந்து சரியான இணை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமானிட்டி அப்படிங்கிறது மனிதநேயம், இதான் வந்து சரி. ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை, பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிறது நாட்டுப்பற்று, மெர்சி அப்படிங்கிறது கருணை, ஹியூமானிட்டி அப்படிங்கிறது மனிதநேயம். இது வந்து தான் சரியா இருக்கு. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். சரியான எதிர்மறை சொல்லிக்கொண்டு நிரப்புக.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். கொடியில் உள்ள மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா, கொண்டு வா, பறித்து வா, கொய்த்து வா. இதில் வந்து எது வந்து மரபு பிழையற்றது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கொடியில் உள்ள மலரை கொய்த்து வா அப்படிங்கிறது தான் சரியானது. பறித்து தப்பு, கொண்டு தப்பு, எடுத்து வாங்கிறதெல்லாம் தப்பானது. மலரை வந்து கொய்த்து வான்னு தான் சொல்லணும். மரபு பிழையற்ற தொடரை எது? குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி பானை செய்தான், வனைந்தான், உருவாக்கினான், தயாரித்தான். இதில் வந்து எது சரி? ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி, குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி பானையை வனைந்தான் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்த வலுவு சொல்லற்ற தொடர் வந்து எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, கண்ணா நேற்று நீ வந்தாய் அப்படிங்கிறது என்னது? வலுவு சொல்லற்ற தொடர். மீதி எல்லாம் வந்து தப்பாக இருக்கு. கண்ணா நேற்று, நேற்று வந்தேன்லாம் வராது, நேற்று வந்தாய்ங்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? இது மட்டும்தான் சரி. வலுவு சொல்லற்ற தொடர் வந்து இது மட்டும்தான். அடுத்த பொருந்தாத சொல்லை கண்டறிக. மண்ணீட்டாளர், கண்ணுள் வினைஞர், துகிர், காருகர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, துகிர். துகிர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவளம் அப்படின்ட்டு அர்த்தம். அதே இங்கெல்லாம் பாருங்க, மண்ணீட்டாளர் அப்படிங்கிறது சிற்பி அப்படிங்கிறத குறிக்கும். கண்ணுள் வினைஞர் அப்படிங்கிறது ஓவியர், சித்திரக்காரர் அப்படிங்கிறத குறிக்கும். காருகர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெய்பவரை வந்து குறிக்கும். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு செய்யவர்களை குறிக்கக்கூடியது. இது மட்டும் பாருங்க, துகிர் அப்படிங்கிறது பவளத்தை குறிக்கிறது. அதனால இது மட்டும் பொருந்தாது. அடுத்த பொருந்தாது சொல்லி கண்டறிக. நற்றிணை, குறுந்தொகை, மதுரை காஞ்சி, கலித்தொகை. இதில் வந்து பொருந்தாதது வந்து என்னது? ஆன்சர் வந்து என்னது? மதுரை காஞ்சி. மீதியெல்லாம் 8 தொகை நூல்கள், மதுரை காஞ்சி மட்டும் 10 பாட்டு நூல்கள். அடுத்தது இன்றைக்கு பல்வேறு துறைகளின் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி 73 to 77 வரைக்கும் இருக்கு. ஓகே. இன்றைக்கு பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு இல்லையெனில் உலகை எல்லாம் வளையலாக பிடித்திருந்த ஊடகத்தின் வளர்ச்சி இல்லை. தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள் போன்ற ஊடகங்கள் மொழிபெயர்ப்பால் தான் வளர்ச்சி பெறுகின்றன. விளம்பர மொழிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் ஆகியன வேற்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு அனைத்து மொழி பேசும் மக்களையும் அடைகின்றன. இது மொழிபெயர்ப்பு காலம். ஆகையால் மொழிபெயர்ப்பு காலம். காலையில் எழுந்தவுடன் நாளிதழ் படிப்பு மொழிபெயர்ப்பு மூலமே நமக்கு சாத்தியமாகிறது. இதற்கான ஆன்சர் பார்ப்போமா, கேள்வி பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளின் வளர்ச்சி எது தேவைப்படுகிறது?
ஆன்சர் வந்து என்னது? மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு இல்லையெனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? மொழிபெயர்ப்பு இல்லையெனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? ஆன்சர் வந்து என்னது? ஊடகத்தோட வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும். மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுவன யாவை? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுவன வந்து இதழ்கள். விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது? ஆன்சர் வந்து மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது எது? ஆன்சர் வந்து நாளிதழ் படிப்பு. அடுத்தது இந்த சொல்லும் பொருளும் பொறுத்துக. பகடு கரும்பு, வேரி எருமைக்கடா, மேதி எருமை, கலை தேன். இதில் வந்து எது பொருத்தி ஆன்சர் வந்து சொல்லுங்கள். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பகடு அப்படிங்கிறது எருமைக்கடா. ஓகேவா? வேரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேன், மேதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எருமை, கலை அப்படிங்கிறது கரும்பு. ஸோ 2 4 3 1 ஆன்சர் வந்து எனது ஆப்ஷன் சி 2 4 3 1. அடுத்த சொல்லுக்கேற்ற பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை கண்டறிக. கோடு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. நேமி மேகம் மலையுச்சியை சூழ்ந்திருக்கிறது. விருச்சி அவன் கோபத்தில் தீய சொற்களை பேசினான். செலவு மாலை வேளையில் மாடுகள் வீட்டை நோக்கி வந்தன. கரெக்டானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடு தான். கோடு அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன, இது மட்டும் சரி. இப்போ நேமி அப்படிங்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சக்கரத்தை குறிக்கக்கூடியது. நேமி அப்படிங்கிறது ஒரு சக்கரத்தை குறிக்கக்கூடியது. விருச்சி அப்படின்னா வந்து தீய சொற்கள் கிடையாது, நல்ல சொற்கள் வந்து குறிக்கக்கூடியது. செலவு அப்படிங்கிறது செலவாகக்கூடியது குறிக்கக்கூடியது. அதனால் இந்த மூணும் வந்து தப்பு, கோடு மட்டும் தான் வந்து சரி. சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? வருக்கை இருக்கை புல் தாவரம் அல்லல் சேறு மடிவு தொடக்கம். இதில் வந்து சரியானது வந்து என்னது? சொல்லும் பொருளும் சரியாக பொருந்தியுள்ளது எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அல்லல் அப்படிங்கிறது சேறு கரெக்ட். இப்போ வறுக்கை அப்படின்னா வந்து என்னதுன்னா பலாப்பழம். புல் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பறவை. இப்போ மடிவு அப்படிங்கிறது என்னது? சோம்பல். அடுத்தது 1 கூட்டல் 4 சரியான எண்ணடியை தேர்வு செய்க.
ஆன்சர் என்னது? இது வந்து உயிர்மெய். அப்போ ஒரு நாளுங்கிறது சரியானது. அடுத்து புல்லுடைய கூட்டு பெயர் வந்து என்ன? புடலை என்பது என்ன? ஆன்சர் வந்து என்னது? புற்கட்டு. இதுதான் வந்து சரியானது. படலை அப்படிங்கிறது வந்து என்ன? ஆன்சர் படலை அப்படிங்கிறது மாலை. இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது எங்கே பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. செறிவு என்பது, செறிவு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். ரெசனஸ், ஓகேவா? ரெசனஸ் அப்படிங்கிறது வந்து என்ன? கலைச்சொல்லறிக. ஆன்சர் வந்து என்னது? மறுமலர்ச்சி. அடுத்து இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம், தமிழகத்திலிருந்து பெரும்படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வழி சேர்த்த பெருமைக்குரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். ஆன்சர் வந்து என்னது? கூற்றும் சரி. ஆன்சர் கூற்றும் சரி. எங்கே இருக்காது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்றும் சரி காரணமும் சரிங்கிறது ஆன்சர். அடுத்தது உன் பெரு முதலான துணை வினைகள் செயற்பாட்டு வினைகளாக அமைகின்றன. செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினை. இது வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க இந்த லைனு. ஆன்சர், இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்த குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் வந்து என்னது? அறம் பொருள் அப்படிங்கிறது தவறு. உ உ ஏ ஏ இ இ அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ இது குறில் நெடில் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அறம் பொருள். ஆ வந்துருந்தா கரெக்டு. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆனால் இவங்க அடைப்புக்குள்ளே வந்து ஒரு சொல்லும் கொடுக்கல, இவங்க இங்கே தான் அடைப்புக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து இங்கே கரெக்டாக போடணும். ஆன்சர் வந்து நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி வாருங்கள். ஆன்சர் வந்து ஒன்று ஒரு. நூலின் பயன் படித்தல் டேஸ் கல்வியின் பயன் கற்றல். சரியான இணைப்புச் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டம்தான், நல்லா பார்த்துக்கோங்க. நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இணைப்பு சொல் என்ன வரும் இங்கே?
நம்ம என்ன நினைப்போம்? தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு அப்படின்னு போடுவோம். இல்லை எனவே ஏனெனிலும் போடுவோம். ஆனால் கரெக்டான ஆன்சர் மேலும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும், மேலும் ஒரு 2 நாள் மழை நீடிக்கும்ங்கிறது தான் கரெக்டு. நம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். இது ஈஸியான இணைப்புச்சொல் தான். நம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என்றால். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடரில் வலுவும் அமைதி சொல்லை எது? ஆன்சர் வந்து என்னது? வருகிறார் தான் சரியானது. ஏன்னா இது ப்ரெசன்ட் டென்ஸு, வருவார் அப்படிங்கிறது தான் ஃப்யூச்சரு. ஆனால் இதில் நாளைன்னு கொடுத்து ப்ரெசன்ட் டென்ஸில் கொடுக்குறாங்க. இது வந்து காலத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா குடியரசுத் தலைவர் கண்டிப்பாக வருவார், அது வந்து ஒரு ஸ்கெடியூல் படி நடக்கக்கூடியது, அதனால் வருகிறாருங்கிறது ஆன்சர். விண் என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. சொல்லி பாருங்க இந்த எழுத்தை, இது கூட வந்து ஒவ்வொரு இது கூட சொல்லி பாருங்க, எது வந்து சரின்னு சொல்லுங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி விண்வெளி. விண் தடை, விண்மீன், விண் மின்னுன்னு இருக்குது. விண் மீனுன்னு கொடுத்துருந்தா கூட கரெக்டாக வரும். ஓகேவா? இல்லை மின்னுன்னு கொடுத்துருக்காங்க, விண் பழியெல்லாம் வராது. ஸோ விண்வெளி தான் சரி. கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒளி மரபு சொல் எதுவென கண்டறிக. கிளி கூவுமா, அகவுமா, குளருமா, பேசுமா? ஆன்சர் வந்து என்னது? கிளி பேசும். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ரவைக்கு சித்தப்பன காவலுக்கு போவ சொல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரவைக்கு அப்படின்னா இரவுக்குன்னு அர்த்தம். இரவுக்குன்னு இங்கே மட்டும்தான் இருக்குது. இங்கே ரவைக்குன்னு இருக்குது, தப்பு. ராத்திரி தப்பு, ராவுக்கு தப்பு. ஸோ ஆன்சர் இரவுக்கு சிறிய சிறிய தந்தையை. ஸோ சித்தப்பனை தான் அவங்க சிறிய தந்தையை மாற்றிட்டானுங்க போல. டிரான்ஸ்லேஷன் இப்படி பண்ணியிருக்காங்க பாரு. சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு சொல். சித்தப்பான்னு சொன்னாலும் கரெக்டு தான், அது என்ன சிறிய தந்தை தெரில. ஓகே. குடந்தை என்பதன் மருவு பெயர். இந்த குடந்தை அப்படிங்கிற 100 தடவை கேட்டாங்க இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில். ஆன்சர் என்னது? கும்பகோணம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. சரியான இணை வந்து என்ன?
ஆன்சர் வந்து என்னது? திருச்சி, திருச்சிராப்பள்ளி சரி. கும்பகோணம் அப்படிங்கிறது என்னது? குடந்தை. தஞ்சாவூர் அப்படிங்கிறது என்னது? தஞ்சை. உதகை அப்படிங்கிறது ஊட்டியை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஊட்டி அல்லது உதகமண்டலம் இதில் வரும். பட் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்சர் பட் அப்படின்னா என்னது? ஆனால்னு அர்த்தம். பெருமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. பெருமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆன்சர் கம்ப்யூட்டர் துறையில் கம்ப்யூட்டர் இங்கிலீஷு, தியேட்டர் இங்கிலீஷு, மிஷின்கள் இங்கிலீஷு, கடல் நீர் உப்பாக இருக்கிறதா சரியான ஆன்சர். ஸோ இந்த 50 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.